வணக்கம். கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது திருமணத்தின் மூலம் ஏற்படுற ஆயுள் கால உறவு. இது இதயத்திற்கு மிக நெருக்கமான உறவு. கணவன் மனைவி உறவில் சண்டைகள், சச்சரவு, மனக்கசப்பு இது எல்லாமே இருக்கும். ஆனாலும் இருவரும் சில விஷயங்களை கடைப்பிடிச்சிட்டு வந்தாங்கன்னா அந்த உறவு வலுவாக இருக்கும். பொதுவாகவே நம்ம பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களை நம்ம அன்றாட வாழ்க்கையில் பழக்கப்படுத்திக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால், அதுவும் பணிக்கு போகாத பெண்கள் அப்படின்னு சொன்னால் ஹஸ்பண்ட் கிட்டேருந்து ஒரு ரெஸ்பெக்ட் இருக்காது. அதே மாதிரி குழந்தைகிட்டேருந்து ஒரு ரெஸ்பெக்ட் இருக்காது. அதுவும் வயது வந்த குழந்தைகளில் இருக்கிற வீட்டில் இனிமே அவங்க நிலைமை திண்டாட்டமாக இருக்கும். இது எல்லாமே தவிர்த்துக்கணும். நம்மவும் ரெஸ்பெக்டோடு இருக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கும் நம்ம எல்லா விஷயங்களையும் கற்றுத்தரணும். அப்படிங்கும்போது மனைவி அப்படிங்கிறவங்க ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக அன்றாட வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணணும். அது என்ன அப்படிங்கிறத மாதிரி ஒரு சில விஷயங்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் அதிகாலை 5 மணிக்கு படுக்கையிலேருந்து எழறத வழக்கமாக வச்சுக்கணும். தான் மட்டும் எழுந்தால் போதாது, தன்னுடைய கணவரையும் எழுப்பி விடுற பழக்கத்தை கொண்டு இருக்கணும். அதே மாதிரி குழந்தைகளையும் 7 மணிக்கு முன்பாக படுக்கையிலேருந்து எழுப்பிடணும். முதல் நாள் இரவே மறுநாள் செய்ய வேண்டிய வேலைகளை கணவருடன் சேர்ந்து திட்டமிட்டுக்கணும். முதலில் அனைத்து வீட்டு வேலைகளுக்கும் தானே பொறுப்பு அப்படிங்கிற எண்ணத்தை மாற்றிக்கணும். கணவனுக்கும் பிள்ளைகளுக்கும் நல்ல தாயாக மனைவியாக இருக்கிறது முக்கியம் கிடையாது. முதல்ல நல்ல பயிற்சியாளராக இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. கணவனையும் பிள்ளைகளையும் மாமனார் மாமியாரையும் பக்குவப்படுத்தி அவர்களின் தேவைகளை அவர்களை கொண்டே பூர்த்தி செய்திடவும் பழக்கிடணும். அப்படி பழக்கும்போது நமக்கு வந்து எல்லா நேரமும் கன்சிஸ்டண்ட்டாக அவங்களுக்கான தேவைகளை செஞ்சுட்டே இருக்க முடியாது. நமக்கும் சலிப்பு தட்டாமல் இருக்கும். அவங்களுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி தெரிஞ்சுட்டு நடந்துக்குவாங்க. பிள்ளைகளுக்கு முன்னால் கணவரை திட்டுறத அப்படிங்கிறது செய்யக்கூடாது. இல்லை அப்படின்னு சொன்னால் நாளைக்கு நம்ம பிள்ளைகளும் நம்மளை போலவே செய்வாங்க. பிள்ளைகளுக்கு முன்னால் மாமனார் மாமியார் மற்றும் நாத்தனார் மைத்துனரை வசைபாடுறதை கண்டிப்பாக தவிர்க்கணும். கணவரை அடிப்படையாக கொண்டு பிள்ளைகளை திட்டக்கூடாது. அதாவது நிறைய பேர் வீட்டில் சொல்லுவாங்க, அப்பனை மாதிரியே வந்திருக்கு, அப்பா மாதிரியே இருக்க அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம குழந்தைகளை திட்டக்கூடாது. எப்படி நம்ம சாதாரணமாக வீட்டு வேலைகளை பார்த்து குடும்பத்தை ஆரோக்கியமாகவும் செல்வ செழிப்பாகவும் வச்சுக்கிறதுக்கு மெனக்கெடுறோமோ அதே மாதிரி தான் கணவர்களும் மெனக்கெடுறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒருபோதும் மறக்கக்கூடாது. மாமனார் மாமியாரை அம்மா அப்பான்னு கூப்பிடல அப்படின்னு சொன்னாலும் அத்தை மாமா அப்படின்னு அடிக்கடி அவங்கள கூப்பிட்டு நம்மளை நம்ம வசப்படுத்திக்கிறதுக்கு பார்க்கணும். வீட்டிற்கு வந்த நாத்தனாரை யாரோன்னு நினைக்காம சமையல் கட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கும் ஒரு வேலை கொடுத்து மனமாற பேசிட்டு ஒரு தோழியை போல நடத்துறது நல்லது.
வீட்டில் பாத்திரங்களை கழுவும் போது சத்தம் வராமல் பார்த்துக்கணும். குறிப்பாக உங்களோட கணவரின் உறவினர் வருகையின் போது மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வீட்டை அழகாக வைப்பது வீட்டில் இருக்கிற அனைவரின் கடமை அப்படிங்கிறதை உணர்த்தி அவங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ட்ரெயின் பண்ணிடணும். எல்லா வேலையும் நம்மளே இழுத்து போட்டுட்டு செஞ்சிட்ருக்க முடியாது அப்படிங்கிறத வீட்டில் இருக்கிறவங்களுக்கு புரிய வைக்கணும். வீட்டில் சத்தம் போட்டு பேசக்கூடாது. அமைதியாக பொறுமையாக பேசணும். காட்டுத்தனமாக கத்துறதுனால எதுவும் சீராக போகிறதில்ல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஏண்டா பெண்ணாக பிறந்தோம் அப்படின்னு எண்ணிடக்கூடாது. அந்த மாதிரி எண்ணங்களை நம்ம வளர்த்துக்கிறதும் நல்லது கிடையாது. என்ன பொழப்பு இது, நாலு செவத்துக்குள்ளே எல்லாத்துக்கும் வடித்து கொட்டி இதுக்கு பதில் ஆம்பளையாக பிறந்திருக்கலாமேன்னு இந்த மாதிரி எண்ணங்கள் நமக்கு கனவுல கூட வரக்கூடாது. பண விஷயங்களில் நமக்குன்னு ஒரு சிறு தொகையை எடுத்து நமக்குன்னு வச்சுக்கணும். நம்பகமான இடத்துல சேமித்து வச்சுக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீது எப்போதும் நம்பிக்கை கொள்ள செஞ்சிடும். அதே மாதிரி தேவையில்லாமல் பீரோக்களில் புடவைகளை வாங்கி சேகரிக்காதீங்க. நறுக்குன்னு இருந்தாலும் 4 புடவைகள் நல்ல விசேஷங்களுக்கு கட்டிட்டு போகிற மாதிரி நச்சுன்னு வச்சுக்கோங்க. அநேகமான நேரங்களில் நைட்டி அணியறதுனால கூடுதலான நைட்டிகளை வச்சுக்கோங்க. நைட்டி வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யும்போது மட்டுமே அணியுங்க. பொதுவாக மாலை வேலைகளில் நமது பாரம்பரிய உடையான சேலைக்கு மாறி பூ முடிச்சு வீட்டுக்காரர் வரும்போது பளிச்சுன்னு வரவேறுங்க. அப்படி உங்களால் சேலை கட்ட முடியலன்னா அட்லீஸ்ட் சுடிதாராவது நம்ம இப்போ போட்டுக்கலாம். அதே மாதிரி வேலைக்காரி மற்றும் நமக்கு நெருக்கமான பிற பெண்களோட கஷ்டங்களை தயவு செய்து கணவரிடம் உருக்கமாக பகிர்ந்துக்க வேண்டாம். உடை விஷயத்திலும் உங்களை அழகாக காட்டிக்கிறதுலையும் எப்போதுமே நீங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது. வயதுக்கு வந்த பெண் குழந்தைகள் இருந்தாலும் உங்களின் கணவருக்கு நீங்கள் தான் காதல் தேவதை அப்படிங்கிறத மறக்க வேண்டாம். கணவருக்கு பிடித்த மாதிரியும் தங்களின் தன்னம்பிக்கைக்கு பாதகம் இல்லாத வகையிலும் உங்களுக்கு பிடித்த வகையிலும் ஆடைகளை அணிந்திடுங்கள். குறிப்பாக உள்ளாடைகள் மீது அதிக கவனத்துடனும் சுத்தத்திலும் முக்கிய கவனத்திலும் செயல்படணும். கொடுமையான டிசைன், கடுமையான கலர்னு உடைகளை அணியறதை தவிர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆடை அணிகலன்களை உங்கள் கணவருக்கும் நீங்களே தேர்வு செஞ்சிடுங்க. கணவருடன் தினம் தினம் குறைந்தது 30 நிமிடங்களாவது அருகில் அமர்ந்து மனம் விட்டு பேசுங்க. அதை வழக்கமாக்கிக்கோங்க. உங்கள் கணவரின் அழகை பிரதிபலிக்கும் கண்ணாடி நீங்களே அப்படிங்கிறத ஒருபோதும் மறக்க வேண்டாம். கணவரின் தொழிலை பற்றி முழுமையாக ஆக்கப்பூர்வமான தகவல்களை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கணவரின் தொழில் அல்லது வேலை செய்திடும் சூழல் மற்றும் அவரின் செயல்பாடுகள் குறித்த விவரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது நல்லது. கணவரின் வேலை மற்றும் வியாபார விஷயங்களில் அடிக்கடி மூக்கை நுழைக்காமல் அவர் மற்றவர்களோடு பழகும் விதத்தை சந்தேக கண் கொண்டு பார்க்காம இருக்கணும். எல்லா கணவர்களுக்கும் தங்களின் மனைவி நல்ல தோழியாக இருக்கணும்னு தான் தோணும். அதே நேரம் கட்டுக்கு அடங்கியவளாக இருக்கணும் அப்படிங்கிறதே அவங்க விருப்பம். இது வந்து அவங்களோட தப்பு கிடையாது. நம்ம காலம் காலமாக அப்படியே இருந்துட்டதுனால அந்த ஜின் கொஞ்சமாவது அவங்களுக்கு வேலை செய்யும். உங்களோட கணவரை ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கொஞ்சம் பயப்படுற மாதிரி காமிச்சுக்கோங்க. வேலைக்கு செல்லும் பெண்கள் முதலில் உங்களோட ஏடிஎம் கார்டை உங்கள் கணவர் கையில் உடனே கொடுத்துட வேண்டாம். தேவையான பணத்தை நீங்களே எடுத்து கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறமா புலம்பிட்டு இருக்கக்கூடாது. பணிபுரியும் இடத்தில் உள்ள ஆண்கள் மற்றும் பக்கத்து வீட்டு பெண்கள் அவர்களின் கணவன்மார்கள் பற்றி அதிகம் வீட்டுக்காரர்கிட்ட பேச வேண்டாம். உங்கள் தோழிகளுக்குள் பேசிக்கொள்ளும் அந்தரங்கமான விஷயங்களை கணவருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். எவ்வளவு உயிர் தோழியாக இருந்தாலும் கூட அவங்கள ஒரு எல்லைக்குள்ளே வச்சிருங்க. வீட்டில் அனுமதிக்கிறதும் அளவோடு இருக்கட்டும். உங்களின் தனித்திறமைகளை எப்போதும் வளர்த்துக்கிட்டே இருங்க. அதை ஒருபோதும் விடாதீங்க. அது எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் கூட சரியே. வாரம் ஒரு முறை ஷாப்பிங் போகிறத வழக்கமாக்கிக்கோங்க. ஷாப்பிங் அப்படின்னு ஒன்றையும் நகைக்கடை, துணிக்கடைன்னு மட்டும் நினைக்க வேண்டாம். உழவர் சந்தை போகிறது, காய்கறி வாங்கிட்டு வர்றது, வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ் வாங்குறது, இல்லாத பொருட்கள் வாங்கிட்டு வர்றதும் நமக்கு ஷாப்பிங் தான். அதே மாதிரி வீடுகளில் அதிக குப்பைகள் சேராமல் பார்த்துக்கோங்க. வாடகை வீடு அப்படின்னா தேவையான பொருட்களை மட்டும் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. உங்களோட குடும்ப விஷயங்களை குறிப்பாக அம்மா கிட்ட ரொம்ப பகிர்ந்துக்க வேண்டாம். உங்களின் வளர்ச்சிகளை முடிந்த மட்டும் கஷ்டத்தில் இருக்கிற அக்கா தங்கைகள், அண்ணன்கள் கிட்ட பகிர்ந்துக்கிறத கொஞ்சம் குறைத்து பகிர்ந்துக்கலாம். அதே மாதிரி அம்மாவின் ஆலோசனைகளை கேட்கறது நல்லது தான். ஆனால் அதை அளவோடு நிறுத்திக்கிறது நல்லது. தேவையில்லாமல் மகளுக்கு ஆலோசனை சொல்வது, மருமகளை சரி செய்வது போன்ற செயல்களை பெரியவங்களும் கண்டிப்பாக தவிர்த்திடணும். அநேக பெண்களின் வாழ்க்கை கெட்டு போகிறது அம்மாக்களால் தான் அப்படிங்கிறது ஆண்கள் சமூகத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறதுனால அந்த விஷயத்தில் நம்ம மூக்க நுழைக்காமல் இருக்கிறதே நல்லது. உங்கள் கணவரின் செல்ஃபோன் மீது ஒரு கண் இருக்கட்டும். அது சந்தேக கண்ணாக மாறாமல் இருக்கிறது அவசியம். வாட்ஸ்அப் மீது கவனம் இருக்கட்டும். அது எச்சரிக்கை உணர்வுக்கு மட்டுமே. உங்களின் கணவரின் ஃபேஸ்புக் ஐடி மீதும் ஒரு பார்வை வச்சுக்கோங்க. அது தேவையில்லாத எதிர்கால குழப்பங்களை தவிர்க்கிறதுக்கு உதவும். மொத்தத்தில் பயம் இல்லாமல் உங்கள் வீட்டுக்காரர் உங்ககிட்ட ஃபோனை கொடுத்தாரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். கணவனின் வெளிநாட்டு பயணங்கள், கிளப் ஆக்டிவிட்டிகளில் பெரும்பாலும் கலந்துக்கோங்க. குடிக்கிறது என்றைக்குமே நல்லதல்ல அப்படின்னு உங்கள் கணவருக்கு உணர்த்துங்க. அவர் குடிக்க விரும்பினா அது உங்களோட இசைவோட நடக்கிறதா இருக்கட்டும். புகைப்பிடிக்கும் கணவன்மார்களை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுக்குள்ளே கொண்டு வர்றது நல்லது. கணவர்கள் தங்களோட நண்பர்களுடன் அடிக்கும் லூட்டிகளை ரசியுங்கள். ஆனால் அதில் இருக்கிற குற்றங்களை கண்டுபிடித்து ஆயுதமாக பயன்படுத்த வேண்டும். உங்களின் கணவர் உங்களுக்கு ஒரு ஆண், ஆனால் வெளியுலகில் அவர் ஒரு ஹீரோ அப்படிங்கிறத மறக்க வேண்டாம். பெண்களுக்கு வாய் நீளமானால் ஆண்களுக்கு கை நீளம் அப்படிங்கிறதையும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஒரு நல்ல ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் அப்படிங்கிறது பைபிளோட வார்த்தை. உங்களை வச்சு தான் உங்கள் கணவரின் சமுதாய மதிப்பு உள்ளது அப்படிங்கிறத அவருக்கும் நீங்கள் உணர்த்த வேண்டியது உங்களின் அவசியம். உங்களின் செயல்பாடுகள் உங்கள் பெண் பிள்ளைகளின் எதிர்காலத்தில் பங்கு வகிக்குது அப்படிங்கிறத ஒருபோதும் மறக்காதீங்க. உங்களின் சந்தோஷமான வாழ்க்கை உங்களின் எதிர்கால மருமகளின் சந்தோஷமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். அநேக ஆண்கள் தங்களின் மனைவியை தங்களின் தாய்ப்பட்ட கஷ்டங்களை தங்கள் மனைவிக்கு தரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவுமே அக்கறையாக இருக்காங்க. அதே மாதிரி சாமி கும்பிடுறதும் அளவோட கும்பிடணும். சாமி கும்பிட்டு உங்களோட ஆசாமிகளை கோட்டை விட்டுடாதீங்க. அதாவது சந்தோஷமாக இருக்க வேண்டிய வயசில் இருங்க. சாமி கும்பிடும்போது அதுக்கான நேரத்தை நம்ம ஒதுக்கிக்க முடியும். சுவையாக சமைக்கிற பெண்களை விட அழகாகவும் இனிமையாகவும் பரிமாறும் பெண்களைத்தான் ஆண்களுக்கு பிடிக்கிறதாம். மொத்தத்தில் நீங்கள் தாயா, தோழியா, மனைவியாக இருக்கிறத விட சிறந்த பயிற்சியாளராக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இதன் மூலம் வாழ்க்கை சிறக்கும். பயிற்சியாளருக்கு பின்னாடி சிறந்த கோச்சாக மாறினீங்க அப்படின்னு சொன்னால் சமுதாயம் மதிக்கும், வாழ்க்கை எளிமையாகும் மற்றும் இனிமையான நினைவுகளை தரும். அன்பு நிலை பெற ஆருயிர் மனைவியை இல்வாழ்வில் சக மனித உயிராக மதித்து நடத்தினாவே போதும், அகமகிழ்ச்சி பெருகும், இல்லத்தில் நிம்மதி நிலைத்திடும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.